இரண்டாவது ஷஹவாத். ஷஹவாத் என்று சொன்னா மன ஆசைகள், மன இச்சைகள். ஒன்றை விரும்புவதற்காக அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய தூண்டக்கூடிய விஷயங்கள். நமக்கு ஒரு ஆசை செய்யணும்னு, ஆனா அதை செயல்ல கொண்டு வந்தா பாவமாயிரும். ஆனா உள்ளத்துல தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்குது, இதை செய்ய இதை செய்ய இதை செய்யணும், அது அதன் பக்கம் ஈர்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. இதுதான் ஷஹவாத். ஷைத்தான் என்ன செய்வான் நம்முடைய வாழ்க்கையில? ஃபித்னாவை கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு ஷஹவாத்தை கொண்டு வருவான். இந்த ஷஹவாத்துங்கிறது மனத்தின் ஆசைகள். சில ஆசைகள் மார்க்கத்துடைய வரம்பை தாண்டி போகும்போது அது நிச்சயமா பாவத்தின் பக்கம் கொண்டு போயிடும். அப்படின்னா நிச்சயமா எச்சரிக்கை, இது நமக்கு ஒரு ஃபித்னாவா மாறிடும். உதாரணத்துக்கு ஒருவர் தான் நல்ல உறக்கம் தனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். இது தவறா இல்லை. சரி, அவர் படுக்கக்கூடிய படுக்கை அவருடைய உறக்கத்தை ரொம்ப சிறப்பா கொண்டு வரணும். அவர் படுத்து எவ்வளவு நேரம் தூங்குறானே அவருக்கு தெரியக்கூடாது, அப்படி ஒரு தூக்கம் அவருக்கு வேணும்னு நினைக்கிறார். இது ஒரு அபாயமானது. ஏன் அப்படி ஒரு படுக்கை அவர் உருவாக்கிக்கிட்டார்னா அவர் நிச்சயமா தொழுகைக்கு எழ போறதில்லை, தொழுகைக்கு எழ போறதில்லை, அதை அப்படியே அமுக்கிடும். இப்ப என்ன ஆச்சு? அவருடைய ஷஹ்வாத் ஆசைகள் மார்க்கத்துடைய வரம்பை தாண்டி இழுத்துட்டு போகுது. கடைசியில் பார்த்தா அது எங்க கொண்டு போய் முடிக்குதுன்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில் முடிக்குது. அப்ப இந்த ஷஹ்வாத் விஷயத்தை எச்சரிக்கையா இருக்கணும். இல்ல, இது வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதின் பக்கம் நம்மை கொண்டு போகுது. அப்படின்னா நான் என்னுடைய படுக்கையை இப்படி வச்சுக்கூடாது, அல்லது என்னுடைய சூழ்நிலையை இப்படி வச்சுக்கொள்ளக்கூடாது. நான் என்னுடைய ஆரோக்கியத்துக்கு தேவையான அளவுக்கு தான் தூங்கணும், அதுதான் எனக்கு தேவை. என்னுடைய மன இச்சைக்கும் என்னுடைய கனவுக்கு ஏற்ற மாதிரி நான் தூங்கக்கூடாது. நான் வந்து நான் பாருங்க, நான் இப்ப தூங்கினேன்னா நான் நாளைக்கு மதியம் தாங்க எழ போறேன், அப்படி ஒரு தூக்கம் தூக்கம் போட போறேன் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறான்னு வைங்க. அப்ப தூங்கிட்டு மதியம் தான் நீ எழுவேனா நீ சுபுகு எழவே மாட்டேன்னு அர்த்தம். அப்படின்னா நிச்சயமா என்ன ஆச்சு, நீ அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற, உனக்கு கடமையான ஒன்றை நீ தவற விடுற. அப்போ அந்த தூக்கம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்ப நமக்கு ஒண்ணு நினைவு வரணும். ஏய், அதே அந்த ஃபஜ்ருடைய நேரத்துல தானே அந்த பாங்குல ஒரு வாசகம் வருது, அது வேற நேரத்துல வராது. என்ன வாசகம் அது? அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம். தொழுகை தூக்கத்தை விட ஹைரானது, சிறந்தது. அப்போ உன்னுடைய தூக்கம் இந்த இடத்துல அந்த தொழுகையுடைய வரம்ப, அந்த தொழுகையே விடுவதற்கு தூண்டுகுதுன்னா உன்னுடைய ஷஹவாத் தான் அதுக்கு காரணம். இந்த ஷஹவாத்துங்கிற இந்த மன ஆசை உன்னை ஃபித்னாவுல கொண்டு போய் தள்ளுது. அப்போ ஒரு ஃபித்னா இப்ப அங்க எப்படி வருதுன்னு கேட்டா தூக்கத்தால வருது. அந்த தூக்கம் எதனால வருதுன்னு கேட்டா இவருக்கு ஒரு ஷஹவாத் இருக்குது, ஒரு ஆசை இருக்குது, தான் நல்லா தூங்கணும்னு ஆசை.
என்னை யாரும் எழுப்பிடாதீங்க, யாரா எழுப்பி எழுப்பி விட்டீங்க அவ்வளவுதான், நான் மிருகமா நிப்பேன். இப்படி இருக்கிறாங்களா இல்ல சிலர்? வெறி வந்துடும் எனக்கு, அவ்வளவுதான், என் டே என்னை பக்கத்துல வந்துடாத, உமா வந்துடாது, அவ்வளவுதான், நான் நல்லா தூங்க போறேன், எழுப்புனீங்க அவ்வளவுதான். தம்பிட்ட சொல்லிடும், என்னை மட்டும் ஏதோ டிஸ்டர்ப் பண்ண தொழுகுன்னா நீ போயிரு, என் பக்கம் வராது, நான் நினைச்ச நேரத்தில் எழுந்துக்குவேன். இப்ப என்ன, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய இந்த பாவத்துல ஒருவன் அந்த ஆசையின் காரணமாக தன்னை நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய, தான் செய்யக்கூடிய தீமையை தடுக்கக்கூடியவரிடம் கூட என்ன நடந்துக்கிறார், என் பக்கம் வராத அப்படின்னு. அப்போ இந்த ஷஹவாத்துங்கிறது ஒரு வெறி. இந்த வெறியின் காரணமாக ஒருவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வான். அப்ப ஃபித்னா வரக்கூடிய காரணங்கள்ல ஷஹவாத் ரெண்டாவது காரணம். இது வந்து தொழுகைக்கு மட்டும் நினைக்கக்கூடாது, ஹராமான ஆசைகள் எல்லாத்துக்கும் இது அடங்கும். ஹராமான ஆசைகள், மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய விஷயத்துல யாரெல்லாம் ஒரு பாவத்தை பின்பற்றுவார்களோ, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியாமல் அவனுக்கு மாறு செய்கின்ற ஒரு காரியத்துல இறங்குவார்களோ, அது எல்லாமே ஷஹவாத்தின் காரணமாக நடக்கும். அது எல்லாமே மன இச்சை, ஹவா, ஹவானா என்ற மன இச்சை, மன இச்சையின் காரணமாகவும் ஷஹவாத்தின் காரணமாகவும் நடக்கும். அப்ப நாம இந்த ஷஹவாத்து தாங்கிறத முதல்ல அடையாளம் கண்டுக்கணும். அது எப்படி அடையாளம் கண்டுறது? அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுக்கு ஒண்ணு தூண்டுதுன்னா அது ஷஹவாத்துன்னு தெரிஞ்சுக்கணும். நான் உதாரணம் சொல்லுகிறேன். ஒருவர் தன்னோட வீட்டில் இருக்கிறார், அல்லாஹ் தடுத்திருக்கிற ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. அது ஒரு நோன்பு காலம். அவர் திருமணமானவர், கணவன் மனைவி இருக்கிறார்கள். நோன்பு காலத்தில் அவர்களுடைய ஷஹவாத் எந்த அளவுக்கு எப்போ அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய பாதை கொண்டு போகும், எது வரைக்கும் அவங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குன்னு ஒரு வரம்பு இருக்கு. நோன்பு காலத்தில் உண்ணக்கூடாது, குடிக்கக்கூடாது, சேரக்கூடாது. ஓகே. இப்போ அவர்கள் கணவர் மனைவி தங்களுடைய பிரியத்தை சில நேரத்தை வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் முத்தமிடலாமா? இந்த முத்தம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. இது நோன்பு காலத்திலும் அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சிருக்கிறாங்க, அவங்களும் அதை அமல் செய்திருக்கிறாங்க. நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய ஆயிஷா, நம்முடைய உம்மு சலமா, மைமுனா எல்லாருமே சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை முத்தமிடுவாங்க. சரி, இதுதான் வரம்பு. இந்த வரம்பு எப்ப ஷஹவாத்தா மாறும்? இந்த வரம்புக்குள்ள நிக்கிற வரைக்கும் அது ஹுப்பு. எது என்ன ஹுப்பு? ஹுப்புனா என்ன? நேசம், முஹப்பத். அப்போ ஒரு கணவர் தன் மனைவி நேசிக்கவும் அந்த நேசத்தின் சில வெளிப்பாடுகள்ல நோன்பு காலத்தை கூட தன் மனைவிக்கு முத்தமிடவும் மார்க்கத்துல தடை செய்யப்படல, அது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவும் கூட. அப்போ இந்த நேசம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வரம்புக்குள்ள இருக்கும். இந்த நேசம் எப்ப அப்படியே திரும்பி ஷஹவாத்தா மாறும்னா, எப்ப இந்த முத்தத்தை தாண்டி அவர்கள் மார்க்கம் ஹராமாக்கிய காரியத்திற்கு இறங்குறாங்களோ, நோன்பு நாசமாகுவதற்கு ஒரு காரணமாக அது ஆகுதோ, அதுதான் ஷஹவாத்.
அதுதான் ஃபித்னா. இந்த ஃபித்னாவின் காரணமாக அவங்க எவ்வளவு பெரிய பாவத்தை பண்றாங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், பாருங்க, ஃபித்னா ஹலாலான ஒன்று ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள அது அப்படியே ஹராமானதா இருக்கும் இல்லையா? நோன்பு காலத்துல தான் அது ஹராம், ஓகேயா? நோன்பு திறந்து விட்டா ஹலால். அப்போ துறக்கிற நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஹராம். இந்த ஹராம ஒருத்தர் செய்யும் போது ஷஹவாத்தா மாறிடுச்சுன்னா அதுதான் ஃபித்னா. அந்த ஃபித்னா அவங்களுக்கு எப்படி தண்டனை கொண்டு வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டனையை கஃபாரா, பாவ பரிகாரத்திற்கு சொன்ன சட்டத்தை கேட்டா நமக்கு பயம் வரும். ஏன் சார் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு வைக்கணும். நாங்க கொஞ்ச நேரத்திற்காக மார்க்க அனுமதித்து அந்த வரம்பை தாண்டியதனால, ஷஹவாத் வந்ததுனால ஃபித்னா வந்துருச்சு. இந்த ஃபித்னாவின் காரணமாக மார்க்கம் எப்படி அந்த நோன்பு காலத்துல மற்ற நேரத்தில் அனுமதிக்கப்பட்ட வந்து காலத்தின் காரணமாக ஹராமாக்கப்பட்டிருக்குது. அந்த ஹராமை செய்தனால ஃபித்னாவுக்கு ஆளானவங்க ஒரு நோன்பு தான், ஒரு நோன்பின் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க செய்தது ஒரு சின்ன நேரத்தில் செய்த ஒரு ஹராம், அவங்க அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு வைப்பதற்கு கடமையாயிடுது. இதுதான் கஃபாராவுல முதல்ல. இது முடியவே இல்லை என்றால் அடுத்த சட்டம், அடுத்த சட்டம், இப்படி சட்டங்கள் மாறுது. இப்ப விஷயத்தை கவனிச்சு பாருங்க, ஒரு ஃபித்னா நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தண்டனை கூட கொண்டு வரும், உலகத்துல கஃபாரா கொடுக்க வேண்டிய நிலையை கொண்டு வந்துரும். இதே மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும், ஒரு சில விஷயங்கள்ல நாம் ஒரு ஷஹவாத்துக்கு போய் தள்ளப்பட்டுருவோம்னா முதல்ல மார்க்கம் அனுமதித்ததை கூட நம்ம தடுத்துக்கணும். இதுக்கு ரெண்டு உதாரணங்கள் சொல்றேன். முதல் உதாரணம் இந்த முத்தமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒருவர் வந்து கேட்டார், நோன்பு காலத்தை என் மனைவி முத்தமிடலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு நீ முத்தமிடலாம்ன்றாங்க. இன்னொருவர் கேட்டார், ரசூல் ஸல்லல்லாஹு முத்தமிடக்கூடாதுன்னாங்க. ஏன்னா முத்தமிடலான்னு ரசூல் அனுமதித்தது வயதான ஒருத்தருக்கு, அவருக்கு ஃபித்னாவாக அது ஆகாது. முத்தமிடக்கூடாதுன்னு ரசூல் அனு தடுத்தது ஒரு இளம் வாலிபருக்கு. ஏனால் அவரால் அந்த அதுல வரக்கூடிய ஃபித்னாவை எதிர்கொள்ள முடியாமல் ஆகிவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அம்மா சொன்னார்கள், இது சம்பந்தமான சட்டங்களை கேட்ட சஹாபாக்கள் சிலருக்கு, தாபியீன்கள் சிலருக்கு நம்முடைய அம்மா ஆயிஷா சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் முத்தமிடுவார்கள், அவர்களை போல் நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்க மாட்டீர்கள் அப்படின்னா, அவர்களை போன்று நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டீர்கள், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னா. அப்போ கட்டுப்பாடுங்கிற நிலைக்குள் இருக்க வரைக்கும் தான் அது மார்க்கம், அது சுன்னா. கட்டுப்பாட்டின் எல்லையை தாண்டி விட்ட ஷஹவாத், அது ஃபித்னா. சுன்னத்தும் ஃபித்னாவும் எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு எதிராகுது பாருங்க. வயதின் காரணமாக, சூழ்நிலை காரணமாக, நேரத்தின் காரணமாக பல விதத்துல ஃபித்னாவுக்கான வாசல் திடீர்னு நமக்கு திறக்கப்பட்டுரும். நம்ம எச்சரிக்கை, அல்லாஹ் இது ஃபித்னாவாயிடக்கூடாது, வேணாம், விலகிடணும். ஒரு உதாரணம் இது முத்தம். இன்னொரு விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுல உறங்குனாங்களே, காலையில அவங்களால தஹஜ்ஜுத் நேரத்துல எழ முடியல, சுபுக்கு தான் கண் விழிச்சாங்க. எப்பவுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல எழருவாங்க, அன்னைக்கு எழவே இல்லை. எழுந்த பிறகு சுபுகுல எழுந்த பிறகு ஹப்சாட்ட கேட்டாங்க, என்னால் எழ முடியல, என்ன காரணம்? இந்த பெட்டில் ஏதோ ஒரு மாற்றம் எனக்கு தெரியுது. ஹப்சா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக நான் போர்வைய கூடுதலான மடிப்பு போட்டு கொஞ்சம் நல்லா சுகமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை மடிச்சு கூடுதலா மடிச்சு போட்டேன் அப்படின்னு. இதுதான் என்னுடைய தஹஜ்ஜுத் நேர தொழுகையை தடுத்துருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அடிச்சு சொன்னாங்க? இனிமேல் அதை செய்யாத அப்படின்னா. அது போர்வைய மடிச்சு போட்டது தான். இன்னைக்கு நம்முடைய பெட்டெல்லாம் எப்படி புஸ்கு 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 முதல்ல என்னங்க நல்லா விழிச்சிருந்தாலே எழ முடிய மாட்டேங்குது. சாதாரணமா அந்த பெட்டுல விழிச்சிருந்தாலே எழ முடியலைங்க, நான் படுத்துதான் இருக்கேன், என்னங்க எழ முடியலைங்க, அப்படியே உடம்பு கிடக்குதுங்க. சுப்ஹானல்லாஹ், தூங்கினா அப்புறம் எங்க எழுகிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நபியுடைய வாழ்க்கையை பாருங்க. அவங்க தன் மனைவி நம்முடைய அம்மா ஹப்சா மடிப்பதான் கூட்டினாங்க. அதுடைய நிலை என்ன ஆச்சுன்னு கேட்டா அவங்களுக்கு தஹஜ்ஜத்தை தடுத்துருச்சு. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேணாம் இதை செய்யாத, என்னுடைய தூ எனக்கு தூக்கத்தை அதிகப்படுத்திருச்சு, இது என்னை என்னை மீறி தூங்கிட்டேன். ரசூலுல்லாஹ் ஒரு மனிதர், அவங்களும் ஒரு மனித இயல்பு இருக்குது. அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்துல மனித இயல்புகள் அவர்களுக்கு உண்டு, அவங்களுக்கு தூக்கம் உண்டு, அந்த தூக்கத்துல அவங்களுக்கும் ஒரு சுகம் இருக்கும். அப்போ அந்த ஒன்று அவங்களுடைய ஒரு இபாதத்தை தடுத்துருச்சுன்னு எச்சரிக்கை ஆயிட்டாங்க. உடனே சொன்னாங்க, இனிமேல் எனக்கு அது செய்யாது, நான் பாரு இப்ப சுபுக்கு தான் எழ முடிஞ்சு, நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னாங்க. இதுதான் ஜுஹுத். இதுக்கு பேரு ஜுஹுத். ஜுஹுத் என்றால் உலகப்பற்றை தடுத்துக் கொள்வது, உலக மோகத்தை குறைத்துக் கொள்வது. ஒரு வரம்புக்குள்ள எப்போதெல்லாம் நம்முடைய இபாதத், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதல், இதுல நம்முடைய சில பற்று, மார்க்கம் அனுமதித்த ஒன்றே நம்மை தடுத்துருது, நம்மை வரமீற வைக்குது, அல்லது நம்முடைய நல்ல ஒரு இபாதத்தை கெடுத்துற அப்படின்னு நம்ம உஷாராகணும். அனுமதிக்கப்பட்டது தான் உண்மையிலே ஃபஜ்ருக்கு எழுறது ஓகே தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் தன்னுடைய ஈமானை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கான உயர்ந்த அந்தஸ்துக்கு இபாதத்தின் பக்கம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குனாங்க. அப்போ அதுக்கு அந்த மடிப்பு, படுக்கையின் போர்வையின் மடிப்பு கூடுதலானதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் செய்யாத, நான் இரவுல எழவே முடியாம போயிடுச்சு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பயந்தது என்னன்னா, இப்ப ஏன் இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பயப்படுறாங்க தெரியுமா? அடுத்து சுபுகும் தடுக்கப்பட்டுருச்சுன்னா, இதுதான் நமக்கு கிடைக்கிற படிப்பினை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுக விட மாட்டாங்க. ஆனா நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன? அந்த இடத்துல நாம இருந்தோம்னா இந்த இடத்துல இருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அங்க ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல இருந்தோம்னா நாம நமக்கு என்ன தேவைன்னா, இது இப்ப தஹஜ்ஜத் தடுக்குதுன்னா சுபுக ஏன் தடுக்காது? ஏன் தடுக்காது? தடுத்துருமா இல்லையா? அப்ப அந்த அத சுபுக தடுக்கிற அளவுக்கு வந்துருச்சுன்னா, நான் முன்னாடி சொன்னது போலதான் என்ன ஆகும்? அப்ப ஷஹவாத் வந்துருச்சு, அது ஃபித்னாவாக மாறிடுச்சு நமக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த உதாரணத்தை கொண்டு நாம் புரிஞ்சு கொள்ளணும்.
ஃபித்னால ரெண்டு வகையானவை இருக்குது. முதலாவது சுபஹாத், ரெண்டாவது ஷஹவாத். ஷஹவாத்துங்கிறது ஹராமானதின் பக்கம் கொண்டு போகக்கூடிய ஆசைகள், அல்லது நம்முடைய இஹ்லாஸை கெடுக்கக்கூடிய விஷயங்கள், அல்லது நம்முடைய தௌபா, நம்மை வந்து தௌபாவின் பக்கம் கொண்டு போவதற்கு பாவத்தை செய்யக்கூடிய விஷயங்கள். இப்போ முதல்ல தௌபா செய்ய வேண்டியது நம்ம எப்பவுமே செய்யணும் தான். ஆனா ஒரு பாவத்தை நான் செய்து தௌபா செய்யறேன்னு நினைக்கலாமா? நினைச்சு பாருங்க, இதை சிந்திச்சு பாருங்க. நான் இந்த பாவத்தை செய்துக்கிறேன், அப்புறம் தௌபா செய்துக்கிறேன். இது ஒரு நயவஞ்சகம். அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு நயவஞ்சகம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ ஒரு ஷஹவாத் நம்முடைய உள்ளத்துல, நான் இதை இப்ப செய்துறேன் அப்புறம் தௌபா செய்யறேன் நினைச்சா அதான் ஃபித்னா. அப்ப ஷைத்தான் நம்ம எப்படி கெடுக்கிறான்னா, அல்லாஹ் உன்னை மன்னிக்க கூடியவன், நீ இப்ப இதை பண்ணு, அப்புறம் அல்லாட்ட மன்னிப்பு கேளு, அல்லாட்ட அப்புறம் மன்னிப்பு கேட்டுக்க அப்படின்னு ஒரு ஆசையை போடுறான். தௌபாவுக்கே ஒருத்தன் ஆசைப்பட்டா கூட ஒரு பாவத்தை தூண்டுறது இருக்குது பாருங்க, அந்த தூண்டுற அந்த ஆசை இருக்குது, அது ஹராமான ஆசை. அப்போ இது ஒரு ஃபித்னா. செய்யறது இப்ப மட்டும் செய்வோம், அப்புறம் அது அல்லாட்ட தௌபா செய்வோம். இது ஒரு சூழ்ச்சி. அல்லாஹ்விடம் ஒரு மனிதன் ஷைத்தானுடைய சூழ்ச்சியில விழுகிறதுக்கு காரணம் இது.